அனைத்து தமிழ் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது கொல்லிமலையில் தெகவாய்ங்கிற ஒரு ஊரில் இருக்கிற ஒரு இடம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, இதுக்கு பேர் ஈர்கா மரம் அப்படின்னு பேர். இந்த ஈர்கா மரத்தடியில் தான் கிணறு வெட்டுவாங்க. ஏன்னா எந்த காய்ச்ச காலத்துலேயும் தண்ணி வற்றாது. இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த கிணத்துக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு உண்டு. கடையேழ் வள்ளலில் ஒருவரான வல்வில் ஓரி இந்த கிணத்துல வந்து தண்ணி குடிச்சிருக்காராம். தாகம் தீர்த்த தண்ணீர் கிணறு அப்படின்னு இதுக்கு ஒரு பேர் உண்டு. இன்னமும் இந்த கிணறு பயன்பாட்டில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கிணறுன்னு சொல்கிறாங்க. உள்ளூர் மக்கள் பெரியவங்களை கேட்டால் இதுவரை இந்த தண்ணியில் இந்த கிணத்துல தண்ணி வத்தனதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னமும் தண்ணீர் பயன்பாட்டில் இருக்குது.
இது கிணறு தானே?
முடி இந்த இடத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு போங்க. இப்போ சமீபத்தில் வெளியான நாடுங்கிற திரைப்படத்தில் இந்த கிணறை ஷூட் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு சிறப்பு. கிணத்துக்கு வல்வில் ஓரியின் தாகம் தீர்த்த தண்ணீர் கிணறு அப்படிங்கிற ஒரு பெயர் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது.